திருவள்ளூர் 18.06.2024 மாட்டு கொட்டகையாக மாறும் திருவள்ளூர் ஆட்சியர் அலுவலகம் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை. மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை. மாடுகள் முட்டி உயிரிழப்பதும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றும் வரும் சம்பவங்கள் நடைபெற்று வரும் நிலையில் திருவள்ளூர் ஆட்சியர் அலுவலகத்திற்கு தினம்தோறும் ஏராளமான மக்கள் தங்கள் குறைகளை மனுக்களாக வழங்கவும் பிற துறைகளில் பணிகளுக்காக அதிகாரிகள் பார்க்க வரும் நிலையில் ஆட்சியர் அலுவலகத்தில் தினம்தோறும் சுமார் 100க்கும் மேற்பட்ட மாடுகள் அலுவலக நுழைவு வாயிலேயே தஞ்சம் புகுந்து வரும் அவலம் ஏற்பட்டுள்ளது. அலுவலக வாயிலில் ஆட்சியர் கார் நிறுத்துமிடம் மற்றும் ஆட்சி அலுவலகங்களை சுற்றி ஏராளமான மாடுகள் சுற்றித் திரிந்து வருகிறது. மேலும் ஆட்சியர் அலுவலகத்திலேயே மாடுகள் தஞ்சம் புகுவதால் அங்கேயே சாணம் போட்டும் அப்பகுதியை அசுத்தம் செய்தும் அதை பணியாளர்கள் மாட்டு கொட்டகையாக மாற்றி சுத்தம் செய்யும் அவலமும் ஏற்பட்டுள்ளது. மேலும் ஒரு சில மாடுகள் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் மாடுகளுக்குள் சண்டையிட்டுக் கொள்வதும் பொதுமக்கள் பெரிதும் அச்சத்தில் உறைந்துள்ளனர். ஆட்சியாளர் அலுவலகத்திற்கு வரும் சிறுவர்கள், பெண்கள், முதியவர்கள், ஊனமுற்றோர் அனைத்து தரப்பு மக்களும் பெரும் அச்சத்தில் உறைந்துள்ள நிலையில் ஆட்சியர் அலுவலகத்தில் சுற்றித் திரியும் மாடுகளால் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். அசம்பாவிதங்கள் ஏற்படுத்தும் முன் ஆட்சியர் அலுவலகத்தில் சுற்றித் திரியும் மாடுகளை அப்புறப்படுத்த வேண்டும் என ஆட்சியருக்கு கோரிக்கை வைத்து வருகின்றனர். இது தவிர திருவள்ளூர் நகரத்தில் தேசிய நெடுஞ்சாலைகளிலும் மாடுகள் சாலைகளை ஆக்கிரமித்து சாலைகளில் படுத்து உறங்குவதால் விபத்துகள் ஏற்படுவதாகவும் ஆட்சியர் அலுவலகத்தில் சுற்றித் திரியும் மாடுகளையே கண்டு கொள்ளாத மாவட்ட நிர்வாகம் சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளை கண்டு கொள்ளுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.
கண்ணே தெரிய மாட்டேங்குது.
வரலையாம்மா இன்னைக்கு நிலத்தா வேலைக்கா?
அவன் ஏந்திக்கவே முடியல.
எப்படி வரும்? அப்படி ஆயிரம்
இதெல்லாம் எந்த ஒரு மாடு இது மாதிரி?
அவர் எடுத்துங்கிறாருன்னா அவன் மாடிக்கு சொல்ற.
தோத்தம் தோத்தம் தோத்தம்.
எங்கத்து மாடு நம்ம சொல்றதுக்கா? அப்படியே கண்ணு போட்டு இங்கே வளருது, கண்ணு போட்டு இங்கே வளருது. நம்ம ஊர்ல மாடே கிடையாது.
ஓட்டி மோட்டை போண்டுக்க.
நம்ம ஊர்ல மாடு கிடையாது. ஓட்டுன்னு போட்டோம்.
நம்ம ஊர்ல மாடே கிடையாது. என்ன இது?
வச்சுக்கோ.
அது இருந்தால் போட்டு விடுங்க கொஞ்சம். ஆ ஆ ஆமாம். ஆ ஆ சரி சரி சரி. ம் போட்டு விடுங்க. பாம்பு நகரா? பாம்பு. ஆ ஆ ஓகே.